பீகாரை தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் திட்டம். காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழிலகத்தில் சத்துணவு ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே குறிப்பிட்ட இடத்தில் பதாகை வைப்பதில் இரு பிரிவினரிடையே மோதல், காவல்துறை பேச்சுவார்த்தை. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என டிடிவி தினகரன் கருத்து. கிருஷ்ணகிரியில் மாவட்ட அளவில் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் தொடக்கம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் ஆர்வமுடன் பங்கேற்பு. தேனியில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி ஊர்வலம். முல்லை பெரியாற்றில் கரைக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பிள்ளையார் சிலைகள். ஆவடி அருகே இருசக்கர ஊர்தி மீது பின்னால் வந்த மகிழுந்து மோதியதில் அறிவரசன், சரண்யா என்ற தம்பதியர் உயிரிழப்பு. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பந்திப்பூர் பகுதியில் இராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. வெளிநாட்டு மாணவர்கள் நீண்ட காலம் தங்குவதை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய விதிமுறைகளை கொண்டுவர அமெரிக்கா திட்டம். US open போட்டியில் டென்னிஸ் மட்டையை உடைத்ததற்காக ரஷ்ய வீரர் மெத்வதேவிற்கு 37 லட்சம் ரூபாய் தண்டம் விதிப்பு.